ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் மகேந்திரவாடியில் தாங்க இருக்கோம். இங்கே வரலாற்று சிறப்புமிக்க பல்லவர் காலத்து குடைவரை கோயிலை பார்க்கறதுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த குடைவரை கோயில் பார்த்தீங்கன்னா கிபி அறுநூறு காலகட்டத்தில் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் குன்றை குடைந்து, குன்றுன்னா பாறைங்க, ஒரு பெரிய பாறையை குடைந்து இந்த ஒற்றைக்கல் குடைவரை கோயிலை உருவாக்கியிருக்காங்க. கோயில் கருவறைக்கு வெளியே ரெண்டு பக்கமும் துவார பாலகர்கள் இருக்காங்க. இதுதான் கோயில் கருவறை. இங்கே நரசிம்மரோட சிலை இருக்குது. இப்போ கோயில் கருவறையில் இருக்கிற நரசிம்மர் சிலை வந்து இந்த கோயிலோட சிலை இல்லைங்க. இந்த கோயில் கல்வெட்டில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா மகேந்திர விஷ்ணு கிரகான்னு தாங்க இருக்குது. அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த குடைவரை கோயில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட குடைவரை கோயிலாக தாங்க இருந்திருக்கணும். அடுத்து இந்த கோயில் யாரால் குடையப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா குணப்பாறான்ற ஒரு ஆளால் குடையப்பட்டதுன்னு இந்த கல்வெட்டில் இருக்குது. முதல் பல்லவ மன்னரான மகேந்திரவர்மனுக்கு பல பட்டப்பெயர்கள் உண்டு. அதில் ஒரு பட்டப்பெயரான குணப்பாறான்ற பேர் தான் இந்த கல்வெட்டில் இருக்குது. குணப்பாறான்னா நல்குணம் கொண்டவர்ன்ற அர்த்தம். இந்த குடைவரை கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கல்வெட்டில் குறிப்பிட்டு இருக்காங்கன்னா மகேந்திர தடாகத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த குடைவரை கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய ஏரி ஒன்று இருக்குது.
எவ்வளோ பெரிய ஏரி பாருங்க.
அதோட பேர் பார்த்தீங்கன்னா மகேந்திரவாடி ஏரி.
சத்தம் கேட்குதுங்களா?
இந்த ஏரியை வெட்டுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் பல்லவ மன்னரான மகேந்திரவர்மன் தான் இந்த ஏரியை வெட்டியிருக்காரு. அதனால தான் இந்த ஊரோட பேர் வந்து மகேந்திரவாடின்னு பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. கிபி ஆறுநூறு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த குடைவரை கோயிலை வந்து இந்திய தொல்லியல் துறை பராமரிச்சுட்டு வராங்க. ரொம்பவே பழமை வாய்ந்த தமிழரோட அடையாளத்தை கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் வந்து பாருங்கள். இதே மாதிரி மற்ற ஸ்பாட்டுங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்களா? அப்போ நம்ம சித்து விலாக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.